ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தளாங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருண்டானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காது ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டதனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலினா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறிட்டா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா? இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்பா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பாத்தன மாட்ட கேப்பாத்தன கேப்பாத்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையில மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா எச்சி கொண்டா.
சரோஜா, இது வரைக்கும் சாந்தமூர்த்தி விஷயமா உங்ககிட்ட எவ்வளவோ தடவை பேசி பார்த்துட்டேன். ஆனா எந்த பதிலுமே சொல்லாம மௌனமாவே இருந்துட்டேன். இன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? இன்னையோட அவர் வீட்டை விட்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இப்ப அவர் மாத்தி கூட துணி இல்லாம என்ன உதவிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
தயவு செஞ்சு நீங்க அவரை வீட்டுக்கே போக சொல்லுங்க.
இனி அது முடியாது. வீட்டுல அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு. இத்தனைக்கும் காரணம் நீதான். உன்னை அவர் உயிருக்குயிரா காதலிச்சதுனாலதான் இத்தனையும் நடந்திருக்கு. இனியும் நீ மௌனமா இருந்தீன்னா அவரும் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவாரு.
டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரன் இல்லடா, காரன் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி. புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க அவன் அமுக்கு. அம்மா தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க.